ஹலோ வியூவர்ஸ், நம்ம இப்போ செடிகள், பூச்செடிகளுக்கு காய் செடிகளுக்கு தான் என்ன செய்ய போகிறோம், உரம் கொடுக்க போகிறோம். என்ன உரம்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயத்தை ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அது கூட என்ன செஞ்சுருக்கேன், அதோட நாட்டு சர்க்கரையும் போட்டு என்ன செஞ்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன். இதை என்ன செய்யணும், எடுத்து நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா அரைச்சி நல்லா விழுதாக எடுத்துக்கிட்டு என்ன செஞ்சணும், தண்ணியில் கலந்து நம்ம இப்போ இது கொடுக்கணும். இப்போ ஒரு ஸ்பூனு வெந்தயம் போட்டிங்கன்னா சரி, ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போடுங்க. நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். நாலு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டு ரெண்டு நாளாக நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். ஊற வச்சுன்னு எப்படி நல்லா நுரையாக இருக்குது பாருங்கள். இன்னும் இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டோம்னா சரி, நல்லா புளிப்பாயிரும். ஆனால் தான் நல்லா புளிச்சு நுரைச்சி வந்தால் தான் என்ன செய்யும், எல்லாம் நுண்ணுயிர்கள் பெருகும். அதுக்காக தான் நான் என்ன செய்யணும், ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஊற வச்சுட்டு நாட்டு சர்க்கரையும் போட்டே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நல்லா அரைச்சி போய் எடுத்துகிட்டு வருவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், எப்படி நம்ம நல்லா புளிச்சிருக்கு பாருங்க. அரைச்சி எடுத்து வந்தாச்சு. எப்படி புளிச்சிருக்குன்னு பாருங்கள், நிறையா இருக்குது பாருங்கள். இதை எடுத்து என்ன செய்யணும், நம்ம தண்ணியில் கலந்துக்கிடணும். பாருங்க, நம்ம அஞ்சு லிட்டர் தண்ணி வச்சுருக்கோம். அதில் கொஞ்சோളം என்ன செஞ்சுக்கணும், இதை நம்ம கலந்துக்கிடணும். கலந்துக்கிட்டு இதை என்ன செய்யணும், நம்ம ரோஜா செடிகளுக்கு, அப்புறமா செம்பருத்தி செடிகளுக்கு எல்லாத்துக்குமே என்ன செஞ்சு விட்டுடலாம், இதை நம்ம கொடுத்து விட்டுறலாம். செடி நல்லா சிறப்பாக வர ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்க, ரோஜா பூ நல்லா சிறப்பாக பூத்துருக்கு. இது புதுசாக வாங்கி வச்ச ரோஜா. அடுத்து இங்கிட்டு வந்தீங்கன்னாக்கும் இது வந்து பன்னீர் ரோஜா, இது நித்தியமல்லி செடி. இங்கிட்டு வந்தீங்கன்னாக்கும் seven days rose. Seven days ரோஸில் இங்கே பாருங்கள் எவ்வளோ தளிர் வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இங்கிட்டு ஒரு மொட்டு, இங்கே மேலேயும் ரெண்டு மொட்டு வந்திருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இங்கிட்டுமே கீழேயுமே நல்லா நிறைய மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து என்ன செய்யணும், இங்கிட்டு செம்பருத்தி செடிக்கு நம்ம கொடுத்து விட்ருவோம். இங்கிட்டு ஒரு செவ்வந்தி கன்று இருக்குது, அதுக்கு இங்கிட்டு மிளகா நாற்றும் இப்போ என்ன செய்ய ஆரம்பிச்சிருச்சு, நல்லா தழுத்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அதுக்கும் என்ன செஞ்சு விட்ருவோம், கொடுத்து விட்ருவோம். இங்கே பாருங்கள், அடுத்தாப்புல அங்கிட்டு ஒரு மல்லிகைப்பூ கன்று வச்சுருக்கேன். இங்கேயே ஒரு சிகப்பு கலரு செவ்வ இது இருக்குது, செம்பருத்தி இருக்குது. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு என்ன செஞ்சு விட்ருவோம், நம்ம இந்த உரத்தை கொடுத்து விட்ருவோம். இந்த கரைசல் கொடுத்தோம்னா சரி சிறப்பாக இருக்கும். அது உங்களுக்கு ஒரு செவ்வந்தி வந்து என்ன செய்ய போகுது, பூ பூக்க போகுது. ஒரு மஞ்சள் கலரு செவ்வந்தி உங்களுக்கு இருக்குது, அதுக்கும் கொடுத்து விட்ருவோம். அடுத்து மல்லிகைப்பூ பதியம் போட்டிருந்தோம்ல, அதுக்கு என்ன செஞ்சுட்ருவோம், கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நம்ம இதை ஊற்றி விட்ருவோம். இந்த துளசியை தொட்டியில் வைக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன், இன்னும் எடுத்து வைக்கலை, எடுத்து வைக்கணும் இனிமேல்ட்டு தான். அடுத்து ஒரு மல்லிகைப்பூ கன்று இருக்குது, அதுக்கு என்ன செய்வோம், நம்ம போய் அதுக்கு கொடுத்து விட்ருவோம்.
இந்த இருக்கு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. டுவெல் இன்ச்சு பாட்டில் தான் வச்சுருக்கேன் இந்த மல்லிகைப்பூ கன்று. நேற்று ஒரு பூ பூத்துருந்துச்சு, அதை என்ன செஞ்சுட்டேன், பிடுங்க மறந்துட்டேன், எடுக்க பறிக்க மறந்துட்டேன். எவ்வளோ சூப்பராக தழுத்துருக்கு பாருங்கள். வெயிலில் வச்சனால நிறைய மொட்டுக்களும் தளிரும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே இருக்கிற இடத்துல வெயில் கிடையாதுனால வெயிலில் தூக்கி வச்சுட்டு வச்சுட்டு அங்கிட்டு தூக்கி வச்சிருது. ஏன்னா எல்லா பூச்செடிகளுக்குமே ஒரு எட்டு மணி நேரம் வெயில் இருக்கணும். இதுக்கும் நம்ம என்ன செஞ்சோம், கொடுத்து விட்ருவோம். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள் மல்லிகைப்பூ செடி. அடுத்தாப்புல இங்கிட்டு வந்தோம்னா இங்கிட்டு நம்ம கத்திரிக்காய் செடி இங்கே பாருங்கள், வாடாமல்லிக்கு இந்த குட்டி குட்டியாக வந்திருக்கு பாருங்கள் பூவு. அதுக்கு என்ன செஞ்சுட்டோம், இந்த உரத்தை நம்ம கொடுத்து விட்ருவோம். அது நல்லா சிறப்பாக வருது. இங்கிட்டு ஒரு செவந்தி கன்று. அடுத்தாப்புல இங்கிட்டு நம்ம இது செவந்தியில் மொட்டு வச்சிருச்சு இதில். இங்கிட்டு கனகாமர கன்று. அடுத்து அப்படியே இங்கிட்டு வந்தீங்கன்னா சரி, இங்கிட்டு ஒரு விதை ஊனியிருக்கேன் அந்த தொட்டியில். அது இங்கிட்டு கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காய் செடியிலுமே என்ன செய்யுது, இப்போ ஒரு குட்டியாக ஒரு காய் வந்துருச்சு பாருங்க. பாருங்க, குட்டியாக ஒரு காய் வந்துருச்சு. எல்லாமே நம்ம இயற்கை உரம் கொடுக்கறனால செடி நல்லா சிறப்பாக வருது. கருவேப்பிலையும் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அங்கிட்டு ஒரு செடி வருது, அதுக்கும் ஊத்தாச்சு. கருவேப்பிலை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். அப்படிங்கிற வெண்டைக்காய் செடி பாருங்கள், வெண்டைக்காய் ஒன்று வந்துருச்சு. அதுக்கு நம்ம என்ன செஞ்சு விட்ருவோம், கொடுத்து விட்ருவோம். இயற்கை உரம் கொடுக்க கொடுக்க அது இந்த வெந்தயம் வந்து அவ்வளோ சிறப்பானது. கொடுத்தோம்னா இலையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாருங்கள். வெண்டைக்காய் செடியில் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு தக்காளி செடிலையும் பூ வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அன்னைக்கு எடுத்து ஊன்னோம் சொன்னோம்ல, அதுலேயும் பூ வர ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அடுத்து இந்த தக்காளி செடிலையும் பூ வந்து காயாக மாறப்போகுது. அன்னைக்கு நம்ம ஒரு உரம் கொடுத்தோம்ல, த மோரும் காய பொடியும், அதில் இப்போ பூ எல்லாம் என்ன காயாக போகுது. அதோட நம்ம இந்த உரத்தையும் கொடுக்கும்போது நுண்ணுயிர்கள் நிறையா பெருகும், வேர் நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த புதுசாக வாங்கினோம்ல செவ்வந்தி, அதுவும் நல்லா சிறப்பாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு என்ன செய்வோம், அதை கொடுத்து விட்ருவோம். இந்த கலர் தான் சூப்பராக இருந்துச்சுன்னு வாங்கினேன் நான். அடுத்தாப்புல இங்கிட்டு வந்தோம்னா சரிங்க பாருங்கள், கல்வாழை தரையில் வச்சோன்னையும் ரொம்ப சிறப்பாக வர ஆரம்பிச்சிருச்சு. பையில் இருக்கிறத விட இவ்வளோ இதாக வரல, தரையில் வச்சோன்னே நல்லா உயரமாக வந்திருக்குது. நல்லா பூவும் பார்க்க அப்படியே பெருசாக இருக்குது. வெயில் இப்போ தான் கொஞ்சம் வர ஆரம்பிச்சுன்னா பூ நல்லா தெரிய மாட்டேங்குது. காலையிலேருந்து வெயிலே இல்லை, இப்போ தான் வெயில் லேசாக அடிக்குது. எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். வெயிலில் வச்சா தான் எல்லா செடியுமே என்ன செய்யுது, நல்லா சிறப்பாக வருது. நேற்று நம்ம ஊனி இருந்தோம்ல புதினா குச்சி, அதுவும் பாருங்கள் எப்படி தழைச்சிருக்குன்னு. அதுக்கும் இந்த உரத்தை கொடுத்து விட்ருவோம். அடுத்தாப்புல இங்கிட்டு ஒரு செவந்தி கன்று, இதில் ஒரு செவந்தி கன்று மொட்டு வரப்போகுது, இதுலேயும் மொட்டு வரப்போகுது. என்னென்ன கலர்னு தெரில, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வெத்தலை கொடி எவ்வளோ சிறப்பாக வருதுன்னு பாருங்கள்.
இங்கிட்டும் பார்த்தீங்கன்னாக்கும் புதினா குச்சி தான். அதுவும் என்ன செய்ய தழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கிட்டும் பாருங்கள் புதினா குச்சி இருக்குது, சிறப்பாக வருது. இங்கிட்டு ஒரு இதுதான், அது அதுவும் செவந்தி கன்று தான். இது வந்து ரோஸ் கன்று இங்கிட்டு தூக்கி வச்சுருக்கேன். வெயில் இல்லைங்க, இங்கிட்டு தூக்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க வியூவர்ஸ், ரோஜா கண்ணே ஒன்று எங்கிட்ட தூக்கி வச்சுருக்கேன். அதுக்கு என்ன செஞ்சு விட்ருவோம், இந்த உரத்தை கொடுத்து விட்ருவோம். அடுத்து எங்களுக்கு ஒரு இட்லி பூ செடி வந்து ஒருத்தர் பக்கத்து வீட்டில் இருந்துச்சு. அதை என்ன செஞ்சுருக்கேன், நான் வாங்கி ஒரு பதியம் போட்டு வச்சுருக்கேன். நம்ம அடுத்தாப்புல இது சிகப்பு கலர் இட்லி பூ, அதுவும் நல்லா வர ஆரம்பிச்சிருக்கு. சின்ன சின்ன இலையெல்லாம் விட்டுருக்கு. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அப்படியேவும் நித்தியமல்லி செடிக்கு என்ன செஞ்சு விட்ருவோம், இந்த உரத்தை கொடுத்து விட்ருவோம். பூக்கள் நிறைய வர ஆரம்பிச்சிரும். ஏன்னா இப்போ மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க எப்படி மொட்டு வந்திருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, குட்டி குட்டியாக மொட்டு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. எல்லாத்துலேயுமே இப்போ தான் மொட்டு வைக்க போகுது. ரொம்ப உயரமாக போய்கிட்டு இருக்காங்க. இந்த கம்பையும் தாண்டி மேலே போய்கிட்டு இருக்காங்க. பாருங்க எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு. நல்லா செழுமையாக இருக்குது பாருங்க செடி எல்லாமே. அதனால் கூடுமான வரைக்கும் என்ன செய்யுங்க, இயற்கை உரம் கொடுங்க. இந்த தக்காளி செடி பாருங்க, அன்னைக்கு வச்சதுக்கப்புறம் இந்த கம்பு கிட்ட தான் இருந்துச்சு. கம்பு கட்டி இருக்குன்னு இப்போ பாருங்க எவ்வளோ உயரம் போயிருக்குன்னு. இவ்வளோ உயரம் வந்து பூ வைக்காக. அதனால் எல்லாருமே இந்த உரத்தை கொடுங்க. செடி நல்லா சிறப்பாக வரும். தக்காளி செடியும் பூ காயாக போகுது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்குது. சுருங்கி தான் என்ன செய்யும், காயாக உள்ள மாறும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Jothi farming. Thank you.